அன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். தமிழக அரசு ஒரு முத்தாய்ப்பான ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகளில் பார்த்தீங்கன்னா ஜாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்தாலும் கையில் மஞ்சள் கயிறு கட்டிக்கிறது, ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு பழக்க வழக்கத்தின் அடிப்படையில் அது படிக்காதவர்கள், பாமரர்கள் ஜாதிய சிந்தனை, ஜாதிய பெருமை பேசினாலும் கூட அந்த நோய் என்பது இன்றைக்கு மாணவர்கள்ட்ட பரவியிருக்கு. பார்த்திங்கன்னா சமீபத்தில் ஒரு மாணவன், ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்த மாணவன் நல்லா படித்து மார்க் எடுத்துட்டாங்கிற பொறாமையில் முற்படுத்தப்பட்ட பெரிய ஜாதிக்காரவங்கன்னு சொல்லக்கூடிய வீட்டுக்காரங்களுடைய பள்ளி பிள்ளைகள் அந்த ஜாதிய உணர்வோடு போய் அந்த குடும்பத்தை வீட்டில் போய் தாக்குதல் நடத்தி மிகப்பெரிய ஒரு சம்பவம்லாம் தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா பள்ளிக்கூடங்களில் ஜாதிகள் இல்லை என்று சொன்னாலும் கூட இன்றைக்கு தென் மாவட்டங்கள் பல மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா ஜாதிய ரீதியான சிந்தனை மாணவர்கள் மத்தியில் என்ற எதனா புரையோடி போயிருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா ஜாதி கட்சிகள், ஜாதி சங்கங்கள், இவர்களெல்லாம் தன்னுடைய பிள்ளைக்கு ஜாதிய உணர்வை ஊட்டி வளர்க்கிற காரணத்தினால்தான் அந்த பிள்ளைகள் பள்ளிக்கூடங்களுக்கு சென்று அங்கே ஜாதிய சிந்தனையோடு செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பு காணப்படுகின்றன. இப்போ பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் சில சம்பவங்கள் ஜாதிய ரீதியான வன்முறைகள் நடந்த காரணத்தினால்தான் தமிழ்நாடு அரசு ஏற்கனவே ஓய்வு பெற்ற பெருமைக்குரிய நீதிபதி சந்துரு அவருடைய தலைமையில் ஒரு கமிஷன் அமைத்து தமிழ்நாடு முழுவதும் பள்ளிகளுக்கு சென்று அங்கே என்னென்ன ஜாதி பிரச்சனைகள் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அது மட்டுமல்ல ஜாதிய ரீதியான சிந்தனை வருவதற்கான காரணங்கள் என்ன, இவையெல்லாம் பார்த்து அறிந்து ஒரு இதையெல்லாம் நீக்கக்கூடிய அளவில், இதையெல்லாம் அப்புறப்படுத்தக்கூடிய அளவிலே ஒரு அறிக்கையை தயார் செய்து தமிழக அரசிடம் நீதிபதி சந்துரு அவர்கள் ஒப்படைத்தார்கள். அதனுடைய விளைவாகத்தான் அருமை பெரியோர்களே, நண்பர்களே, இன்றைக்கு தமிழ்நாடு அரசு அதையெல்லாம் வைத்து ஒரு அருமையான ஒரு திட்டத்தை, ஒரு சட்டத்தை, ஒரு அக்கறை உணர்வோடு, சமூக நீதி சிந்தனையோடு இந்த திராவிட மாட ஆட்சியில் ஜாதிக்கோ மதத்திற்கோ பாகுபாடிற்கோ இவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படிங்கிற எண்ணத்திற்கோ மாணவர்கள் மத்தியில் அது ஈடுபடக்கூடாது, அந்த சிந்தனை வரக்கூடாது என்பதற்காக பள்ளி மாணவர்கள் படிக்கக்கூடிய பள்ளிகளாக இருந்தாலும் சரி, அல்லது பள்ளி மாணவர்கள் தங்கக்கூடிய அந்த தாழ்த்தப்பட்டவர்கள் மாணவர்கள் தங்கக்கூடிய விடுதிகளாக இருந்தாலும் சரி, பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் தங்கக்கூடிய விடுதிகளாக இருந்தாலும் சரி, அல்லது தலைவர்கள் பேரில் இருக்கக்கூடிய விடுதிகளாக இருந்தாலும் சரி, மாணவர்கள் இரவு நேரங்களில் மாலை நேரங்களில் வெளியூர் மாணவர்கள் தங்கி படிக்கிற விடுதிகளில் இனிமேல் ஜாதிய ரீதியாக இது தாழ்த்தப்பட்ட ஒரு விடுதி, இது பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய விடுதி, இது இன்னார் தலைவராக இருக்கும், இந்த ஜாதி தலைவர் இருக்கக்கூடிய விடுதி எல்லாம் இன்றைக்கு திண்மையில் தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட ஒரு தன்மை இருக்கக்கூடாது. அனைத்து விடுதிகளுமே பார்த்திங்கன்னா சமூக நீதி விடுதிகள், மாணவர் ஹாஸ்டல், சோசியல் ஹாஸ்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையிலே நேற்றைய தினம் முதலமைச்சர் அவர்கள் மிகச் சிறப்பாக செம்மையாக ஒரு திட்டத்தை ஒரு அறிமுகப்படுத்தி மிகச்சிறப்பான ஒரு திட்டம். அந்த திட்டத்தை நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். எப்பயுமே திராவிடர் கழகம் இதை வந்து இன்றைக்கி அரசு செய்தாலும் கூட இன்று இந்த திட்டத்தை எல்லாம் பார்த்திங்கன்னா பல வருஷத்துக்கு முன்னாலே நம்ம தீர்மானமாக போட்டிருக்கோம் இயக்கத்தில். திராவிடர் கழகத்தில் திராவிடர் கழகத்துடைய தலைவர் அவர்கள் ஐயா வீரமணி ஐயா அவர்கள் இதையெல்லாம் பார்த்திங்கன்னா 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷத்துக்கு முன்னாலேயே திராவிடர் கழக மாநாடுகளில் இதெல்லாம் தீர்மானமாக போட்ட சங்கதிகள். இன்றைக்கு அன்றைய தினம் தீர்மானம் போட்டிருந்தாலும் கூட இன்றைக்கு திராவிட மாடல் அரசு என்று பெருமையாக பேசக்கூடிய தமிழ்நாடு அரசு இதை ஒரு புரட்சிகரமான சிந்தனையாக, ஒரு எழுச்சிகரமான ஒரு சிந்தனையாக, நாளைக்கு யாரும் இதை கேள்வி கேட்க முடியாத அளவிற்கு இன்றைக்கு மாணவர்கள் தங்கக்கூடிய எந்த மாணவராக இருந்தாலும் சரி, எந்த சமூகத்தை சார்ந்த மாணவராக இருந்தாலும் சரி, அந்த மாணவர்கள் மிகச் செம்மையாக இருக்கக்கூடிய அந்த ஹாஸ்டல் என்று சொல்லக்கூடிய விடுதிகளில் இனிமேல் ஜாதி பேரோ மத பேரோ இருக்கக்கூடாது. நல்ல சிந்தனை தானே, பெரியார் சிந்தனை தானே, அம்பேத்கர் சிந்தனை தானே, மார்க்ஸ் சிந்தனை தானே. இந்த சிந்தனையை இன்றைக்கு செயல்படுத்தியிருக்கிறார் என்று சொன்னால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இதை செயல்படுத்துகிறார் என்று சொன்னால் இந்த திட்டத்தை, இந்த செயல்படக்கூடிய இந்த சிந்தனையை பாராட்டி வரவேற்கக்கூடியதாக பொதுமக்கள் இருக்க வேண்டும் என்பது நாம் பொதுமக்களிடையே கேட்டுக்கொள்வது ஒரு தலையாய கடமையாகும்.